வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
மு.க.ஸ்டாலின் பிறந்த நாள் வை.ம.அருள்தாசன் ஏற்பாட்டில் சென்னையில் முதல் முறையாக படகு போட்டி 95,000 பரிசு வழங்கினர். சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக சார்பில் திமுக தலைவர் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பிறந்த நாளை தமிழகம் முழுவதும் திமுகவினர் விமரிசையாக கொண்டாடி வருகின்றார்கள். இதன் தொடர் நிகழ்வாக திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக செயலாளர் வழக்கறிஞர் வை.ம.அருள்தாசன் ஏற்பாட்டில் சென்னையில் முதல் முறையாக திருவொற்றியூர் எர்ணாவூர் பகுதியில் சகாய மாதா பள்ளி அருகில் பாரதியார் நகர் கடற்கரையில் இயந்திர பைப்பர் படகு போட்டி 2025 மார்ச் 8 மற்றும் 9 ஆகிய இரு தினங்கள் நடைபெற்றது. படகு போட்டியினை வடசென்னை கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ 8/3/2025 திமுக கொடியினை அசைத்து துவக்கி வைத்தார். பல சுற்றுகளாக நடைபெற்ற இப்போட்டியில் 300க்கும் மேற்பட்ட மீனவர்கள் 100 படகுகளில் கலந்து கொண்டார்கள். பல சுற்றுகளாக நடைபெற்ற போட்டியின் இறுதிப் போட்டியினை 9/3/2025 திமுக கொடியை அசைத்து வைத்து துவக்கி வைத்தார் மாவட்ட செயலாளர் மாதவரம் சுதர்சனம் எம்எல்ஏ. படகு போட்டியில் வெற்றி பெற்று முதலிடம் பிடித்த காட்டுக்குப்பம் குப்புசாமிக்கு ரூபாய் 50,000, இரண்டாம் இடம் பிடித்த காட்டுக்குப்பம் சதீஷுக்கு ரூபாய் 30,000, மூன்றாம் இடம் பிடித்த முகத்துவாரக்குப்பம் ஜானுக்கு ரூபாய் 15,000 பரிசாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் தொகுதி மேற்பார்வையாளர் ஆரம்பாக்கம் கே. ஆறுமுகம், மாநில சட்டத்துறை துணை செயலாளர் முனைவர் ஜி. சந்திரபோஸ், மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ். கணேசன், திருவொற்றியூர் மத்திய பகுதி செயலாளர் ஏ.வி. ஆறுமுகம், பொதுக்குழு உறுப்பினர் ரா. முருகேசன், மத்திய பகுதி அவைத்தலைவர் வ. முத்துசாமி, மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் வ. உதயராஜ், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் எம். கோமளவல்லி, பகுதி கழக பிரதிநிதி வை. சின்னையன், கே. செந்தில்குமார், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆர்.டி. மதன்குமார், மாவட்ட விளையாட்டு அணி துணை அமைப்பாளர் வைமா கண்ணதாசன், வழக்கறிஞர் அணி G. Hariharan, K. Saravanan, M. Babu ஆகியோருடன் பகுதி கழக நிர்வாகிகள் ஏ. இந்துமதி, எம். வஜ்ரவேல், வட்டக்கழக செயலாளர்கள் டி. சேகர் எக்ஸ்.எம்சி, மு. முத்துவேலன், பி. தமிழரசன் என்கின்ற Thambaiya, K. Pavul, K. Kannan ex MC, M. L. Saravanan, TCV Manikandan, Kasinathan, மாவட்ட பிரதிநிதிகள் எம். சந்திரகுமார், ந. ராம்குமார், ஆர். மோகனசுந்தரம், முருகா ஆறுமுகம், பொன் கோ விஜயன், எஸ். கணேஷ், மாவட்ட மீனவரணி தலைவர் ஆர். நவகுமார், மாவட்ட மீனவரணி துணை அமைப்பாளர்கள் தலைவர் எஸ். ரஞ்சித், டி. சக்கரவர்த்தி, பகுதி பிரதிநிதி M. Karthik, T. Gnanasekar, S. Thamarai, Livingston Rajkumar, Suresh Sobhana, Ezhil, M. Arun, P. Mahesh, V. K. Ezhumalai, Vai Balasundaram, M. Syed, R. Velayutham, Balaraman, ration கடை குமார், எஸ். சேகர், டி. தேசிங்கு, கா. பாலு, ரா. Madankumar, T. Kannan, Jayakumar, Arulanandam, P. K. S. Sathish, Manoj S. Rajesh, Leyland R. Murugan, Karthar Arumugam, Murthy, C. Narayanan, T. Desappan, M. Ramu, C. Muthukumar, T. Gnanasekar, J. Mari, Santhosh, Magizhazhagan, S. Joel, L. Kathiresan, G. Vetri Selvan, T. Chakrapani, S. Ramesh Roni, J. Premkumar, S. Veerachandran, S. Prakash, Jack Kannan, R. S. Yuvaraj, V. Desappan, K. Karthik, S. Prasanth, K. Karthik, Guna, Balaji, M. Viji, E. Shankar, R. Kamli, ப. Ajith, V. C. Prabhakaran, M. Vijayan, U. Mathesh, S. Yuvaraj, P. Viswa, P. Yogi மற்றும் மாநில, மாவட்டம், பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட கழக செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், சார்பு அணிகளின் நிர்வாகிகள், கழக மூத்த முன்னோடிகள், பாக முகவர்கள், கிராம நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக ஆர். நரேன்குமார் நன்றி கூறினார்.